அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் நடத்தும் AIT Club YouTube channel நான்காம் ஆண்டு துவக்க விழா, பெருநாள் சந்திப்பு மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமாகிறது. நிகழ்ச்சியின் துவக்கமாக எனது அன்பு நண்பர் ஹஜ் அவர்களின் அவர்களின் அன்பு புதல்வியும் நமது ஏஐடி கிளப்புடைய இணை ஒருங்கிணைப்பாளர் சகோதரி தஸ்லிமா பர்வீன் அவர்களுடைய அன்பு மகளும் அஸ்பியா அவர்கள் கிராத் ஓதி நிகழ்ச்சியை துவங்கி வைப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஹைர். சிறுமி அஸ்பியா அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் நடத்தும் AIT Club YouTube channel நான்காம் ஆண்டு துவக்க விழா, பெருநாள் சந்திப்பு மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமாகிறது.
வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுகள் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டு என்றும், காரியங்கள் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடு, வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு சேர்க்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு மார்க்க சொற்பொழிவு ஆரம்பத்தில் இந்த மனித சமூகத்துக்கு நினைவுபடுத்தியதை அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் கடந்த பிப்ரவரி மாதம் நமது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கத்துடைய பத்தாம் ஆண்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து கடந்த மாதம் நமது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கத்துடைய புனித ரமலானே வருகை என்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து இம்மாதம் நமது AIT YouTube channel நான்காம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள உங்களின் அனைவரின் சிந்தனையும் நினைவுபடுத்தியவனாக என்னுடைய நிகழ்ச்சியின் துவக்க உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு ரமலானுக்கு பின் அமல்களை தொடர்வோம் என்ற தலைப்பின் கீழ் சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள கண்ணியமிக்க என்னுடைய அன்பு சகோதரர், என்னுடைய நீண்டகால நண்பரும் ஆகிய அண்ணன் கோவை ஜெயலலிதன் அவர்களே, நிகழ்ச்சியின் இறுதியில் பரிசீலிப்பு நிகழ்ச்சியில் பரிசுகளை வழங்குவதற்காக வருகை தந்துள்ள கண்ணியத்திற்குரிய என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர் மௌலவி யாசின் இம்தாதி மௌலானா அவர்களே, மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கத்துடைய அங்கத்தினர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஏஐடி கிளப்புடைய நான்காம் ஆண்டு துவக்க விழா பெருநாள் சந்திப்பு என்ற அடிப்படையில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். ஸோ அதன் அடிப்படையில ஆஹ் நம்ம பிப்ரவரி மாதம் கூட நம்ம நிகழ்ச்சி நம்ம ஆக்கூர் இஸ்லாம் தமிழ் சங்கத்தோடைய பத்தாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியை கூட நம்ம நடத்தி இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டுகள் நிறைவு பெற்ற பத்தாம் ஆண்டுல நம்ம ஆக்கூர் இஸ்லாம் தமிழ் சங்கம் வந்து மார்க்க பணிகள் சிறப்பான முறையில நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில நாங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் தேதி ஒரு யூடியூப் சேனலை நாங்க துவங்கினோம். ஸோ இந்த யூடியூப் சேனலை துவங்குவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதுல சுயநலமும் ஒண்ணு இருக்கிறது. என்ன சுயநலம்னா, அதற்கு முன்பு வரைக்கும் நாங்க என்ன பண்ணோம்னா, நம்ம ஆஹ் வாட்ஸ்அப் மூலியமாக தொடர் பயன் ஆடியோ அனுப்பி, வாட்ஸ்அப்ல ஆடியோ அனுப்பி, பயன்கள் ஆடியோ அனுப்பி ஒரு இருபது நாட்கள் நடத்தி, அதுல இருந்து கே அந்த மாத இறுதியில கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தி மக்களுக்கு வந்து பிரைஸ் எல்லாம் அந்த நேரத்துல நாங்க அறிவிச்சோம். இஸ்லாமிய புத்தகம் பல பிரைஸுகளும் நம்ம அறிவிச்சோம். ஸோ இது ஒவ்வொரு மாதமும் நம்ம செஞ்சுட்டு இருக்கும் போதே நமக்கு என்னன்னா, ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் என்னுடைய சொந்த செலவுல செஞ்சாலும் வரக்கூடிய மாதங்களே என்ன எல்லா மாதத்திலயும் என்னால செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி ஏற்பட்டு. ரெண்டாவது, இது சம்பந்தமா நம்ம வந்து எல்லாட்டுமே போய் டொனேஷன் நம்ம யார்ட்டுமே போய் யார்ட்டுமே பப்ளிக்கா போய் யார்ட்டுமே கேட்டதும் இல்லை.
என்னுடைய நெருங்கிய நண்பர்கள்ட்ட அப்பப்போ கொஞ்சம் லைட்டா நம்ம கேட்டாலும் எல்லா மாசமும் அவங்கள்ட்ட போய் நம்ம போய் இந்த மாதிரி டொனேஷன் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக, ஒரு சுயநலத்துக்காக என்ன பண்ணோம்னா, நம்ம பயான் நிகழ்ச்சி நடத்துறோம், மாசம் மாசம் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்துறோம். ஸோ மக்களுக்கு தான் பிரைஸும் கொடுக்க போறோம். நம்ம ஏன் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு அது மூலியமா மக்கள் நிறைய அதிகமான வியூவர்ஸ் வருவாங்க, நமக்கு யூடியூப் சேனல் வாயிலாக ஒரு வருமானம் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த யூடியூப் சேனலை நம்ம ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது அந்த எண்ணத்துல தான் ஆரம்பிச்சோம். ஆனா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்த யூடியூப் சேனலால வா பார்வையாளரும் கிடைக்கல, ஆஹ் அதிகமான வருமானம் வரத்துக்கு வாய்ப்பும் துளியலும் கூட இல்லை. ஸோ இருந்தாலும் நம்ம நிகழ்ச்சிகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருந்தோம். அப்போதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என் என்னுடைய நடு மண்டையில நச்சுன்னு குட்டுற மாதிரி ஒரு விஷயத்தை என் உள்ளத்துல போட்டான். அது என்னன்னா, பொதுவா நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய உள்ளத்தை தான் பார்க்கறான். ஸோ உதாரணத்துக்கு இப்ப நான் யூடியூப் சேனல்ல வந்து நான் அந்த ஒரு பயானை ஷேர் பண்றேன், எத்தனை பார்வையாளர் பார்க்கறாங்கன்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? இப்போ ஜூம் மீட்டிங் நம்ம அரேஞ்ச் பண்றோம், மாசம் மாசம் நம்ம ஒரு இருபது பேரோ முப்பது பேர் தான் கலந்துக்கிறாங்க. ஸோ இது மாதிரி குறைவான எண்ணிக்கையில் மக்கள் தான் கலந்துக்கிறாங்க. இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை பார்க்கறான்னா எண்ணிக்கையை பார்க்கல, என்னுடைய எண்ணத்தை தான் நான் பார்க்கறான். ஸோ நான் எந்த எண்ணத்துக்காக இந்த நிகழ்ச்சியை செய்யறேன், நான் எந்த எண்ணத்துக்காக இந்த பணிகள் செய்யறேன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தான் பார்க்கறான். உதாரணமா சொல்லணும்னா ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஒரு கடை திறக்கிறாரு, ஒரு ஷோரூமோ ஒரு ஜவுளி கடை ஏதோ ஒன்று ஒரு ஓப்பன் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு மனிதன்ட்ட வந்து ஆஹ் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து, ஆஹ் இந்த நீ காலையில நைட்டு வரைக்கும் என்னுடைய கடை விளம்பரத்தை மக்களுக்கு மத்தியில நீ விளம்பரப்படுத்துன்னு, நீ மைக்கில் அனௌன்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்தாரு. அவரும் காலையில இருந்து மாலை வரைக்கும் என்ன பண்றாரு, தன்னுடைய கடை விளம்பரம், அந்த கடையோட விளம்பரத்தை அவர் மக்களுக்கு அறிவிக்கிறாரு. ஸோ இரவு வந்து என்ன பண்றாரு, அந்த கடையோட முதலாளிகிட்ட உரிமையாளர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு சென்று விட்டார் சென்றுட்டார். மறுநாள் வந்து அந்த கடைக்கு வந்து வாடிக்கையாளர் வந்தாலும் சரி வரவில்லை என்றாலும் சரி, அந்த அலோன்ஸ் பண்ணார்ல அவர்கிட்ட போய் காசு அந்த ஓனர் கேட்க போறாரா? இல்ல. அந்த அலோன்ஸ் பண்ற வேலை என்ன, அந்த விஷயத்தை கடையை விளம்பரப்படுத்துறது, விளம்பரப்படுத்திட்டான். அதுக்கப்புறம் வாடிக்கையாளர் வருவதும் வராமல் இருப்பதும் யாரோட பிரச்சனை? அந்த கடையோட உரிமையாளர், அந்த வாடிக்கையாளர் பிரச்சனை. அது போலதான் நான் வந்து அல்லாஹ் அல்லாஹ் நான் வந்து ஒரு நான் வந்து ஒரு மார்க்கறிஞர் இல்லை, சரிங்களா? ஸோ ஏற்கனவே மார்க்கறிஞர்கள் பேசிய அந்த பயான்களையும் சரி நல்ல விஷயங்களையும் சரி மக்களுக்கு ஒரு எத்தி வைக்கக்கூடிய ஒரு பாலமா இருக்கிறேன். ஸோ என்னுடைய யூடியூப் சேனல்ல நான் வீடியோ அப்லோட் பண்ணாலும் சரி, என்னுடைய ஃபேஸ்புக்லையும் சரி, வாட்ஸ்அப்லையும் எந்த பயானை நான் ஷேர் பண்ணாலும் சரி, எத்தனை பார்வையாளர் பார்க்குறாங்கன்னு எனக்கு முக்கியம் இல்லை. என்னுடைய பணி என்ன, மக்களுக்கு எடுத்து வைக்கிறது. அதனுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு மறுமையில் கொடுக்க போறான். அதாவது இந்த உலகம் வந்து எப்படின்னா ஒரு விவசாய நிலம்னு சொல்றாங்க. எந்த அடிப்படையில்னா இங்க நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நம்ம மறுமை நாள் நமக்கு கிடைக்க போகுது. ஸோ அந்த அடிப்படையில நான் சவுதியில ஒரு பதினேழு ஆண்டுகளா இருக்கிறேன்.
நான் என்னதான் நான் வந்து லட்ச லட்சமா சம்பாதிச்சாலும் சரி, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு கோடி கோடியா சம்பாதிச்சாலும் சரி, நான் ஊர்ல பெரிய ஒரு மாட மாளிகை கட்டினாலும் சரி, என்னுடைய பேங்க் பேலன்ஸ்ல எவ்வளவு பணங்கள் இருந்தாலும் சரி, நான் நாம் எல்லாரும் இறக்கக்கூடியவர்கள் தான், சரிங்களா? அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது க கடவுள் மறுப்பாலும் கூட அவங்க வந்து அதை தெரிஞ்சு வச்சிருக்கான். நம்ம இறந்த உதாரணத்துக்கு நம்ம இறந்து விட்டால் அடுத்த நிமிடம் நம்ம கையில என்ன வரும்? எதுவுமே இல்லை. இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கலாம், எவ்வளவு பணங்கள் வச்சிருக்கலாம், எதுவுமே நம்ம கூட வரப்போறதில்லை. நம்ம இறந்து போயிட்டா என்னுடைய தாய் தந்தையில ஒரு மாசம் என்னை அழுவாங்க, என்னுடைய மனைவி இரண்டு மாசம் அழுவாங்களா, ஒரு வேதனைப்படுவாங்க, என்னுடைய குழந்தைகள் ஒரு மூணு மாசம் வேதனைப்படுவாங்க, என்ன நண்பர்கள் ஒரு ஆறு மாசம் வேதனைப்படுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எல்லாமே இயல்பு நிலைக்கு மாறிடும். என்னுடைய இடத்தை வேற யாரோ ஒருத்தவங்க நிரப்பிடுவாங்க. இதுதான் லைஃப், சரிங்களா? இப்போ என்னதான் இந்த உலகத்துல நம்ம ஓடி ஓடி சம்பாதிச்சாலும், நான் இதை புதுசாலாம் ஒண்ணு சொல்ல, நீங்க எல்லா பையனும் கேட்டதான் இப்போ உங்களை ரிப்பீட் பண்றேன். ஸோ எவ்வளவுதான் நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம வந்து எவ்வளவு செல்வங்கள் சேர்த்தாலும் அது நமக்கு க கடைசி வரைக்கும் வரப்போறதில்லை. இதே மாதிரி நம்ம மார்க்க பணிகள் செய்யும் போது தான் நம்ம மூலியமா யாராவது ஒரு சகோதரர் நேர்வழி பெறும்போது நபிலா சொல்ல சொல்றாங்க, உன் உன் மூலியமா ஒருத்தன் நேர்வழி பெற்றா சிவப்பு ஒட்டகத்தை விட சிறந்து சொல்றாங்க. அதாவது அந்த காலத்துல சிவப்பு ஒட்டகம்னா இந்த காலத்துல கூட ரோல்ஸ் ராய்ஸ் பெரிய பெரிய உயர் ரக கார்லாம் சொல்றோம்ல, அதே மாதிரி சிறந்து சொல்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில என்னுடைய யூடியூப்ல நான் ஏஐடி யூடியூப் சேனல்ல நாங்கள் பயான் ஷேர் பண்ணும்போது, நாளைக்கே நான் என்ன நான் உயிரோ உயிரோட இல்லாம இருந்தாலும் என்னுடைய நான் அந்த சேனல்ல இந்த அப்லோட் செஞ்ச வீடியோக்கள் யாரோ ஒருத்தர் மூலையில பார்த்துட்டு இருப்பார், யாரோ ஒருத்தர் அது மூலியமா நேர்வழி பெறுவார், அவர் மூலியமா இன்னொருத்தர் நேர்வழி பெறுவார், அவர் மூலியமா இன்னொருத்தர் நேர்வழி பெறுவார். இப்படியே அது வந்து ஒரு சங்கிலி தொடர் மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ இறந்த பின்பும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஒரு நன்மையை வந்து கொடுப்பான். ஸோ அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை கொடுத்தான். அந்த அடிப்படையில் தான் இந்த ஏடி யூடியூப் சேனல் நான்காம் ஆண்டு துவக்க நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஸோ மேலும் வந்து இந்த பெருநாள் சந்திப்பு என்று ஒரு சொல்வதுக்கு என்ன காரணம், சமீபத்துல தான் நம்ம பெருநாள் நம்ம கொண்டாடி இருப்போம். ஒரு இரண்டு மூன்று நாட்கள் முன்பாக தான் பெருநாள்லாம் கொண்டாடி, ஸோ இந்த நிகழ்ச்சியை நம்ம வெள்ளிக்கிழமை ஏற்பாடு செய்ய வேண்டிய வேண்டியது. ஸோ அந்த பெருநாள் நேரத்தை எல்லாரும் பிஸியா இருப்பீங்கன்னு சொல்லி இந்த அடிப்படையில தான் நம்ம வழக்கம் வழக்கத்துக்கு மாறாக ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த பெருநாள் சந்திப்பு பொதுவா பண்டிகை என்றாலே நம்ம எல்லாருக்குமே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான். அது எந்த பண்டிகையா இருந்தாலும் சரி, நம்ம இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகை இருந்தாலும் சரி, நம்ம மாற்று மத நண்பர்கள் கொண்டா கொண்டாடக்கூடிய தீபாவளியா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், கிறிஸ்துமஸா, என்ன பண்டிகையா இருக்கட்டும், பண்டிகை என்றாலே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தானே. ஆனா இஸ்லாம் வந்து பண்டிகைக்குன்னு சில வரைமுறைகள் இருக்கு. நீ மட்டும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடாது, உன்னுடைய மகிழ்ச்சி பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும். ஸோ அந்த அடிப்படையில தான் நம்மளுடைய பண்டிகை அமைஞ்சிருக்கு என்று நம்புறேன் இன்ஷா அல்லாஹ். எதுக்காக சொல்றேன்னா, பொதுவா நம்ம என்ன செய்யறோம்? பண்டிகை என்ன நினைக்கிறோம்? புத்தாடைகள் அணிவது, இனிப்பு பலகாரங்கள் ச சமைப்பது, இது மாதிரி பிரியாணி சமைப்பது, இதே மாதிரி இதுதான் பண்டிகை. ஸோ நாலு உறவினர்கள் போய் நேரில் பார்ப்பது. ஸோ இப்படிதான் பண்டிகை என்று நம்ம ஒரு தவறான புரிதல் வச்சுக்கோம். ஸோ இதுதான் பண்டிகையா? இதுதான் எல்லாருமே செய்யறாங்களே. ஒரு முஸ்லீமான பண்டிகை எப்படி இருக்குன்னு அவனை வந்து திருத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி விதக்கூடியமாக அவனோட பண்டிகை இருக்கு. எந்த அடிப்படையில்னா, முப்பது நாட்கள் நம்ம வந்து நோன்பு வச்சிருந்தோம், சரிங்களா? முப்பது நாட்கள் நம்ம பயிற்சி பெற்றிருக்கோம். அந்த பயிற்சியின் துவக்கமாக தான் பண்டிகை இருக்க வேண்டும், ரமலான் பண்டிகை, சரிங்களா? ஆனா நம்மளுடைய பண்டிகை எப்படி இருக்குன்னா, முப்பது நாளைக்கு நல்லா கட்டுக்கோப்பா நல்ல நல்லா எந்த அளவுக்கு எந்த தவறும் செய்யாம அவ்வளவு நல்ல பிள்ளையா இருந்து எப்படா அந்த நோன்பு முடியும், பெருநாள் ஸ்டார்ட் ஆகும், சைத்தானை எப்படா அவுத்து விடுவாங்கன்னு சொல்லி அடிப்படையில அந்த முப்பது நாட்கள் அந்த அந்த கண்ட்ரோலை வந்து அந்த சவ்வால் ஒண்ணு ஆனோடனே சைத்தான் வந்து வெளியே வந்துடும். ஸோ இது இதுதான் நம்ம பண்டிகையா? ஸோ நம்ம பண்டிகை எப்படி இருக்குன்னா நம்மை திருத்தும் விதமாக இருக்க வேண்டும். ஸோ ஹதீஸ் கலை வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க, மன்சூர் அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய பண்டிகை வந்து உங்களை திருத்தும் விதமாக இருக்க வேண்டும், சரிங்களா? சும்மா ஒரு புத்தாடை அணிவது மட்டும் இல்லாமல் பண்டிகை புத்தாடை அணிவதெல்லாம் பண்டிகையே இல்லை. யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ அதுதான் அவன் அவன் தான் உண்மையான பண்டிகை கொண்டாடுறான் அப்படின்னு சொல்லி ஆஹ் இப்னு ரஜப் அவர்கள் மார்க்கத்தில் கூட சொல்றாங்க. சோ நம்மளுடைய இந்த ப பண்டிகை வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக அமைய வேண்டிய அடிப்படையில இருக்க வேண்டும் என்று கூறி ஆஹ் எனக்கு முன்பு இந்த மௌலானா அவர்கள் பேச இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ அதன் அடிப்படையில இந்த நிகழ்ச்சியோட துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.